அத்துமீறி நுழைந்து இந்திய மீனவர்கள் மீன்களை பிடிக்கின்றார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளில் முன்வைத்து அதன் மூலமாக ஒரு அழுத்தத்தை செலுத்த முடியாதா?
எமது மீனவ மக்களின் ஆதங்கங்கள், விரக்தி எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பேச்சுவார்த்தைகள் நடைபெறும், வாக்குறுதிகள் வழங்கப்படும், ஆனால் நடைமுறைப்படுத்துவதில்லை. ஐக்கிய நாடுகள் சபையின் நிலைபெறு அபிவிருத்தி இலக்குகளில் ஒன்று கடல் நீருக்கு கடலுக்கு கீழே உள்ள வளங்கள். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் உடன் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு கூட இந்த விவகாரத்தை, இந்த சட்டவிரோதமற்ற மீன்பிடி முறைகளை இலங்கையும் இந்தியாவும் சமரசமாக தீர்க்கு வைக்க முடியாவிட்டால் மீனவ சமூகம் அவர்களுக்கு நாமும் உதவி செய்யலாம். நேரடியாக இவ்வாறான சர்வதேச ஸ்தாபனங்கள் அல்லது தளங்களுக்கு எடுத்து கொண்டு செல்வதுதான் எனக்கு தற்போது ஒரே ஒரு வழியாக தெரிகின்றது. இது பற்றி முந்து முன்பு இலங்கை அரசாங்கத்துக்கும் சில பரிந்துரைகள் வழங்கப்பட்டது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியும், நான் விளங்கப்படுத்த தேவையில்லை. பூலக ரீதியான அரசியல், ஜியோ பாலிட்டிக்ஸ் போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் இது ஒரு சாத்தியப்படாத விடயம். ஆகவே மீனவ சமூகம், சில நாடுகள் மீனவ சமூகங்கள் இதை இவ்வாறான பிரச்சனைகளை ஐக்கிய நாடுகள் சபைக்கும் பிராந்திய நிறுவனங்கள், ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நிறுவனங்களுக்கும் எடுத்து சென்றுள்ளன. அதே போலதான் நானும் கருதுகின்றேன். இவ்வளவு பதினைந்து வருட காலமாக பொறுத்திருந்து விட்டார்கள் நமது மீனவர்கள். இனி நேரடியாக சர்வதேச மட்டத்துக்கு எடுத்து செல்வதுதான் ஒரே வழி என்று நினைக்கின்றேன்.